Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டன் பார்க்க ரெடியா? சரிங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முதல்ல பார்க்க போகிறது செம்பருத்தி செடி. நம்ம பதியம் போட்டதை எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம உரத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது என்ன உரம் எப்படின்னு தெரியும். எல்லாமே நல்லா வளர்கிறதுக்கான உரம் இந்த தடவை நான் சொல்ல போகிறது. பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டேன். அது வந்து வேர் ஒரு சைடாக தான் வந்திருக்குது. இது அப்படியே நம்ம சொருவனோம்னா ஒரு சைடாக இருக்கிற அந்த வேரும் உடச்சி வந்துடும், உடச்சிக்கிட்டு. ஏன்னா இளம் வேர் இல்லையா, அதை வந்து குழி பறிச்சுட்டு அது உள்ளே வச்சு மூடிடலாம். மூடி வச்சு எடுத்து வச்சு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். மொட்டு கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக ஒன்று வந்திருக்குது. அது இதில் அப்படியே நம்ம வந்து அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து உரமும் பார்க்கலாம். பாருங்கள், செடியெல்லாம் வந்து எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குதுன்னு. இது மாதிரி வளர்கிறதுக்கான உரம்தான் அது. வளரவும் செய்யும், மொட்டுக்கள் இதுவெல்லாம் நிறையவே வைக்கும். இந்த தடவை பாருங்கள் எப்படி துளிர் எடுத்துருக்குதுன்னு. இந்த எலுமிச்சை செடியில் அவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குது, நிறைய துளிர். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ச மல்லி மல்லிலேயும் வந்து மொட்டு வந்தாச்சு. இருவாச்சி மல்லியில் மொட்டு சூப்பராக வந்திருக்காங்க கொத்து கொத்தாக. அப்புறம் வந்து இந்த சப்போட்டா வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் இந்த பெரிய பாட்டில் எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த பாட்டில் நின்றுதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். என் வீடியோ ப ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சின்ன can, cool drinks கேனில் தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் இருந்தே இவ்வளோ பெருசாக வளர்ந்துச்சு. இப்போ தான் ஒரு ஒன் மந்த்து தான் இருக்கும் நான் அதை மாற்றி. அதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கும், அதுலேயே அவ்வளோ பெருசாக வளர்ந்துடுச்சு. கொய்யா செடியில் பார்த்திங்கன்னா எறும்பு எறும்பு கூடவே அதை பாருங்கள் பூச்சி கொண்டாந்துடுச்சு. பாருங்கள், அதில் வந்து இலையில பூச்சி. இனிமேல் பூச்சிக்கும் ஒரு மருந்து வந்து பார்க்கணும். அதுவும் வந்து உங்களுக்கு நான் போடுறேன் வீடியோ. இது பார்த்திங்கன்னா மல்லி. அந்த உரம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து பாருங்கள் நல்லா கட் பண்ணி விட்டு மல்லியே வராமல் அப்படியே ஃபுல்லாக துளிர் மட்டும் வந்திருந்தது. பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்குது. எல்லா எல்லா களையிலையும் இல்லைனாலும் ஓரளவு நம்மளுக்கு வந்து பூ வந்திருக்குது. இதுலேயும் வந்திருக்கு, இருவாச்சி மல்லிலையும் பூ வந்திருக்குது பார்த்தீங்க இல்லையா. அப்புறம் செர்பரா இதுவும் நல்லா நிற்கிறாங்க. அவ்வளோ அழகாக சின்னதுலேயே வந்து பூக்கள் பூத்துக்கிட்டு இருக்குது. இது வந்து எதில் ஏன் இப்படி இருக்குதுன்னா, எங்கள் வீட்டில் உள்ளவர் பாப்கார்ன் பண்ண வேலை. அவர் மண்ணை நோண்டி நோண்டி படுக்கிறேன்னு காற்றுல அப்படியே மண் வந்து அடிச்சிருக்குது. அது கலரு சேஞ்ச் ஆகி போய் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இது பாருங்கள், வாடாமல்லி அப்படியே இந்த வாழை மரம் நிற்கிற மாதிரி அதெல்லாம் அழகாக வந்து அவ்வளோ அழகாக நிற்கி ஒன்று மொட்டு கூட வந்துடுச்சு. அவ்வளோ சின்னதுலேயே மொட்டு. அதை எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு பாட்டு இல்லாதனால அப்படியே விட்டாச்சு. இது வந்து கிர்னி பழங்க. சாப்பிட்டுட்டு அந்த விதையை அப்படியே தண்ணிக்குள்ளேயே போ போட்டுட்டேன். அது தண்ணியோடு இருந்ததுனால அரிசி கழுவுன தண்ணி கூட ஊற்றி அப்படியே ஊற்றிட்டேன். அது வந்து முளைச்சிருக்குது. இது வந்து நம்மளுக்கு கொடை மிளகா எடுத்து வச்சு இப்போ தான் கொஞ்சம் நல்லா துளுத்து வராங்க. அப்புறம் இது வந்து திராட்சை, திராட்சை செடியும் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து ஒரு கனகாம்பரம். உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க பார்க்கலாம். அந்த இது வந்து ஒரு கலரு சேஞ்ச், சூப்பரான கலராக இருந்தது. கனகாம்பரம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டு வாங்கின சாமந்தி பூ செடி. இன்னும் நல்லா வளரல, சின்னதாகவே கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டு வந்துட்டுருக்குறாங்க. அப்புறம் இன்றைக்கி அந்த உரமும் பார்த்துடலாம். இது தாங்க அந்த உரம். இதுவும் வேறு எதுவுமே இல்லை. போன தடவை நம்ம வந்து கொ நல்லா புளிக்க வச்சு கொடுத்த அதே உரம்தான். வாழைப்பழத்தோல், கமலா ஆரஞ்சு, அப்புறம் வந்து தர்பூசணி, அது கூட அரிசி கழுவுன தண்ணி. அப்படி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்போட்டா சப்போட்டா தோலும் கிடச்சிது. தோலுங்க அதையும் நான் வந்து தூக்கி போடாமல் அது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு அப்படியே கலந்துட்டேன். தண்ணியோடு கலந்து நான் எப்போவுமே வந்து இப்படி தான் கொடுப்பேன். முதல் தடவையாக வந்து வெல்லம் போட்டு நல்லா புளிக்க வச்சு கொடுத்தேன். அதுக்கு வந்து ரிசல்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிது. ஆனால் ரோஸில் கொஞ்சம் நல்லாவே ரிசல்ட்டு கிடச்சிது. இந்த மாதிரி நம்ம ஊற்றுனோம்னா நல்லா செடி வளர்ந்தும் வரும், வளர்ந்தும் வரும், மொட்டுக்களும் நிறையாவே வரும். நான் வந்து எப்போவுமே வந்து நல்லா என்ன பண்ணுவேன், அரைச்சிட்டு இது மாதிரி தண்ணியில் கலந்து எல்லா செடிக்கும் ஊற்றி விட்டுருவேன். நீ உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு செடிக்கும் எவ்வளோ ஊற்றணுன்னு. அதுபோல் பார்த்து ஊற்றிக்கங்க. எல்லா செடிக்கும் ஊற்றி விட்டுடலாம். இந்த தண்ணியை ஊற்றி விட்டதுக்கப்புறம் எனக்கு ரிசல்ட் நீங்களே இப்போ பார்த்தீங்க. மொட்டுக்கள் மல்லி மொட்டில் வைக்காமல் இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் மொட்டு வச்சுருக்குது. எல்லாமே மொட்டு வச்சு வந்துகிட்ருக்குது. அதே மாதிரி எனக்கு நித்திய மல்லியும் மொட்டு வந்திருக்குது. பார்த்திங்கன்னா இது சாமந்தி பூ. இதிலே பாருங்கள் நித்திய மல்லியும் சூப்பராக மொட்டு வந்திருக்குது பாருங்கள். இதுதான் நித்திய மல்லி. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதில் முடிச்சிக்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாடா, பாய் பாய்.